சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, சனி பகவான் வந்து எல்லாம் கெடுக்கிறாரு கெடுக்கிறாரு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் அல்ல, நல்லதை பண்ணி கொடுக்கக்கூடியவர். சின்ன சின்ன தடங்கள் வரும், அது வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. தடங்கள் வந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து ஒரு தொழில் தொழில் பண்ணும்போதோ இல்லை ஒரு குழந்தைங்கள் வந்து விளையாட போகும்போதோ ஒரு வாட்டி தோல்வி அடைஞ்சால் தான் எழுந்துச்சு நிற்பாங்க, அதுதான் நீடிச்சு நிற்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தொழில் பண்ணும்போது எந்த ஒரு சஞ்சலம் இல்லாமல் கவலைப்படாமல் மனசு வந்து நடக்கும் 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 இடத்துல கொண்டு போயிட்டே இருங்க. அது நல்லதே ஜெயமாக முடிச்சு கொடுப்பார். ஸ்ரீனிவாசா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா ஸ்ரீராம ஜெயம். ககத்வஜாய வித்மஹே கர்க்கசாய தீமஹே தன்னோமந்த பிரசோதயாத். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை சனி பகவான் மகர ராசிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. அப்போது மகர ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், கடகராசிக்கு எட்டாம் இடம் சனி பகவானும், கடகராசிக்கு ஒன்பதாம் இடம் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. கேது பகவான் லக்னத்துக்கு கடகத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இப்போது கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கடகராசிக்கு ரொம்ப விசேஷமான நேரங்கள். அதே மாதிரி கடகராசிக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம், அதை வந்து தவறாக எடுத்துக்க வேண்டாம். பகவான் சனி பகவான் எப்பவுமே நல்லா கேட்டுக்குங்க. ஒரு ஒரு அவடிக்கிட்ட போனால் கூட அப்போ அப்பா என்னை விட்டுருப்பா அப்படின்னா அவர் விட்டுடுவான். அவனை போய் எதிர்த்து நின்னா போகிற சிக்கல் பண்ணுவான். அது மாதிரி சனி பகவான் வந்தார்னா அது சந்தோஷமாக எடுத்துக்குங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதை வந்து நல்லா பயன்படுத்துங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் பகவான் சனி பகவான் போய் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கு போட்டுன்னு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணால் என்ன விசேஷம். அர்ச்சனை பண்ண முடியாதவங்க கோயிலுக்கு போய்ட்டு சனி பகவானுக்கு வந்து ஒரு விளக்கு போடுறதோ இல்லை அதுவும் போட முடியலையா ஒரு பதினாறு பிரதட்சணம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. நமஸ்காரம் பண்ணி பகவானே என்னை எந்த ஒரு தொல்லையிலும் கொடு தொல்லை கொடுக்காம பார்த்துங்க அப்படின்னா அவர் பார்க்க மா எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார். நீங்கள் போகாமல் இருந்தாலும் தொல்லை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அவருக்கு. அதனால் தயவு செஞ்சு சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேய பகவான் பிரார்த்தனை பண்ணிங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண இன்னும் விசேஷமாக இருக்கும். தவறாமல் கோயிலுக்கு போட்டாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போக முடியாத பட்சத்தில் வீட்டில் இருந்தால் கூட தியானம் பண்ணிக்கலாம், ஆஞ்சநேயர் தியானம் பண்ணிக்கலாம். வியாபாரம் பண்ணுற இடத்துலையோ வீட்டிலையோ இல்லை தொழில் பண்ணுற இடத்துலையோ இல்லை ஆஃபீஸ்லையோ ஆஞ்சநேயர் படத்தை வச்சு வணங்குங்க. அதுக்குண்டான பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தயவு செஞ்சு அதை பண்ண தவறாமல் பண்ணிட்டு வாங்க, அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பய முதல்ல பயத்தை விட்டுட்டுங்க. பயத்தை விட்டாவே பெருமாள் ஒன்றும் தொல்லை பண்ண மாட்டார். பயந்தால் தான் அதிகமாக பண்ணுவார். ஒரு நாய் என்ன பண்ணுன்னா ரோட்டில் போகும்போது குலைக்கும். நீ குலைச்ச உடனே நீ பயந்து ஓடணுன்னா பின்னாடி ஓடி வரும். அங்கே நின்று பாரு, அந்த நாய் ஒன்றும் ஒன்றும் பண்ணார். அந்த மாதிரி சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் கெடுதல் கெடுதல் பண்ணக்கூடியவர் தான் இல்லைன்னு இல்லை, ஆனால் கொடுத்தாருன்னா எவ்வளோ கொடுப்பான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சனி பகவானுடைய தத்துவார்த்தம் அந்த மாதிரி. அதனால் நீங்கள் பயப்படாமல் இருங்க. சனி பகவானை பாருங்கள். நேரம் நேரம் கிடைக்கிற நேரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலில் போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டாங்க. கடகராசிக்கார நண்பர்களே, நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. எந்த ஒரு எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க நீங்கள். அதனால் என்ன பண்ணலான்னா, அதே மாதிரி இப்பவும் கவலைப்படாமல் இருங்க, எல்லாம் உங்களுக்கு பெருமாள் பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு அதிபதி யாருன்னா திருப்பதி வெங்கடேஸ்வரமாள், திருமலை வெங்கடேஸ்வரர். அந்த திருமலை வெங்கடேஸ்வரமாள் வணங்கினீங்கன்னாவே பரிபூர்ணமான பலன்கள் கிடைக்கும். அவர் எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அது பிரகாரம் முடிஞ்சால் திருப்பதி போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விசேஷமாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் திருமலைக்கு படியிலேருந்து நடந்து பாத யாத்திரை போட்டால் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ திருமலைக்கு போட்டால் விசேஷமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் போயிட்டாங்க, தவறாமல் போயிட்டாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் சீனிவாச பெருமாள் படத்தை வச்சு பெருமாள் தாயாரோடு சேர்ந்து வைக்கிற படம் வாங்கிக்கோங்க. அந்த படத்தில் அந்த படத்தை வீட்டில் வச்சு ப்ரா பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. முடிஞ்சால் டெய்லி வாழைப்பழத்தில் பக்கத்தில் நமஸ்காரம் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லையா ஒரு ஜலத்தை ஒரு டம்ளர் ஜலம் வைங்க, தீர்த்தம் வைங்க, தீர்த்தம் வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டாங்க. பண்ணாவே அதுக்கு உண்டான பலன்கள் பரிபூர்ணம் கிடைக்கும் உங்களுக்கு. பயப்படாதீங்க. பயத்தை முதல்ல விட்டுடுங்க. பயத்தை விட்டாவே எல்லாமே நல்லா நடந்துன்னு வரும். அதே மாதிரி பெரியவங்க சொல்லியிருக்காங்க, எத் பாவம் தத் பாவத்தே. நீங்கள் என்ன நடக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுப்பார் பெருமாளே. அதே மாதிரி சனி பகவான் விட்டு அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். பயந்தால் தான் எல்லாம் நடக்கும். நீங்கள் பயப்படாமல் உங்கள் வேலையை பார்த்துன்னு போவீங்க. எப்போ அதுதான் உங்கள்கிட்ட உங்களுடைய ராசி கொண்டான பலன் அதுதான். நீங்கள் நீங்கள் பயந்தாவே பயம் அதிகமாகிடும். அதிலே நீங்கள் நொந்து போயிடுவீங்க. பயப்படாமல் இருங்க. பயப்படாமல் பெருமாள் பார்த்துக்குவார். நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாமல் இருங்க. பயப்படாமல் இருந்தாவே இந்த சனி பகவான் உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டார். அதே மாதிரி பயப்படாமல் இருந்தாவே சனி பகவான் அள்ளி கொடுப்பார் உங்களுக்கு. அதுதான் அதுதான் தாத்பரியம் கூட. நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாமல் இருங்கோ. எல்லாத்தையும் விசேஷமான பலன்கள் கிடைக்கும் எண்ணத்தோட எல்லா வேலையும் செய்துன்னு வாங்கோ, நல்லாவே நடக்கும். பெண்கள் வீட்டின் கண்கள் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் வீட்டில் சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும், பயம் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி கணவர்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசினாலும் நீங்கள் கொஞ்சம் விசேஷமாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே மாதிரி க நீங்கள் பேசும்போது அவருக்கு விட்டு கொடுத்து நடந்தா நல்லாயிருக்கும். கணவன்மார்களும் சொல்ல வேண்டியது தான். அவர் வந்து கொஞ்சம் இவங்க எதனா பேசும்போதோ ஆவேசப்பட்டு பேசுவோம் அவங்க இறங்கி இறங்கி போகிறதோ, நீங்கள் பேசுவோம் அவங்க இறங்கி போகிறதோ இருந்தால் கணவன் மனைவி அன்பர்கள் நல்லாயிருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு வராமல் இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களே, வியாபாரம் வியாபாரம் பொறுமையாக பண்ணுங்கோ, விசேஷமாக பண்ணுங்கோ. ஒரு முறைக்கு பரு ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி செய்யுங்கோ. அகலக்காலை வைக்க வேண்டாம். அகலக்காலை வச்சு விபத்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் அது யோசனை பண்ணி வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ண வழிகள் பண்ணுங்கோ. இருக்கிற வியாபாரத்தை தொடர்ந்து நடத்தி போகிறதுக்கு யோசனை பண்ணுங்கோ. வியாபார நண்பர்களே, வியாபாரம் செய்கிற இடத்துல சுய புத்தியோட சொல் புத்தியோட சுயநினைவோட ஒரு தடவை பல முறை யோசனை பண்ணி அந்த தொழில் நடத்தும் போது எந்த குறையில்லாமல் வரும். அதே மாதிரி உங்களை வந்து வெற்றிகளை வந்து சேரும். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருந்தால் நல்லா விசேஷமாக இருக்கும். குழந்தைகள் குழந்தைகள் படிப்பு போயிட்டு இருந்தது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் மார்க் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் லக்ஷ்மி ஏக்கர ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்கள். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்தும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐக்கியமுபாஸ்மஹே. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண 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 படிப்புகள் நல்லா முன்னேற்றம் வரலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தி வளர்ந்து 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 வரும். அதே மாதிரி உங்கள் எண்ணங்கள் வந்து படிப்பில் முன்னேற்றக்கூடிய எண்ணங்கள் கொண்டாடணும். நீங்கள் மனசை விட்டு படிங்க, எண்ண நல்ல எண்ணத்தோடு படிங்க, கெட்டதெல்லாம் கொஞ்சம் அகற்றி வைங்க. படிக்கும்போது ஞாபகம் வந்து இங்கே தான் இருக்கணும். உங்கள் படிப்பில் ஞாபகம் வச்சு படிங்க, கொஞ்சம் மார்க் நல்லா விசேஷமாக வரும், நல்லாயிருக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு எல்லாமே நல்லாவே நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஹரி ஓம். வினா வெங்கடேசம் நநாதோ நநாதோ சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி.